தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம் எம் கே சிவாஜிலிங்கம் திடீர் சுகவீனம் காரணமாக கொழும்பு கொள்ளுப்பிட்டியில் அமைந்துள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளார். சிவாஜிலிங்கம் தனிப்பட்ட விஜயமாக கொழும்புக்கு சென்றிருந்த நிலையில் வழக்கமான உடல் பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு சென்ற போது வைத்தியசாலையை அண்மித்த நிலையில் திடீரென அவரின் உடல்நிலை பாதிப்புக்கு உள்ளாகி சுயநினைவற்று மயங்கி வீழ்ந்ததை அடுத்து அவர் உடனடியாக கொள்ளுப்பிட்டி தனியார் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டார். சுய நினைவற்ற நிலையிலேயே அதிதீவிர சிகிச்சை பிரிவில் செயற்கை சுவாச கருவிகளின் உதவியுடன் சிகிச்சை வழங்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மக்களால் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கு நீதி வழங்கப்படாவிட்டால் அந்த அதிகாரம் பயனற்றதாகிவிடும் என பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நேற்று திங்கட்கிழமை நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தின தேசிய நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்தார். இந்த ஆண்டுக்கான சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினம் தூய்மையான எதிர்காலத்திற்காக இளைஞர்களை ஒன்றிணைப்போம் என்ற துணைப்பொருளில் கொண்டாடப்படுவதுடன் மேலும் எத்தனை சட்டங்கள் இயற்றினாலும் எத்தனை நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டாலும் அவற்றை வழிநடத்துபவர்கள் சரியாக செயற்படாவிட்டால் குடிமக்களுக்கு நீதி நிலைநாட்டப்படாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். இலங்கையில் லஞ்சம் மற்றும் ஊழலை தடுப்பதற்கு போதுமான சட்டங்களும் நிறுவனங்களும் இருந்த போதும் லஞ்சம் மற்றும் ஊழலை தடுப்பதற்கு இந்த சட்டம் பயன்படுத்தப்பட்டுள்ளதா என்பதை தமது மனச்சாட்சியிடம் கேட்க வேண்டும் எனவும் அவர் கூறினார். நெல்லியடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கரணவாய் பகுதியில் நேற்று திங்கட்கிழமை மாலை உயிரிழந்த நிலையில் பெண் ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சங்கரன் தோட்டம் கரணவாய் தெற்கை சேர்ந்த சிவகுரு சிவபூங்கா என்ற திருமணமாகாத பெண்ணே உயிரிழந்ததுடன் சகோதரிகளுடன் வீட்டில் வசித்து வந்துள்ள நிலையில் வீட்டிற்கு அருகாமையில் உள்ள காணி ஒன்றில் தீயில் எரிந்த நிலையில் சடலமாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் நெல்லியடி போலீசார் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்று செவ்வாய்க்கிழமை முதல் மழை அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எதிர்வரும் முப்பத்தி ஆறு மணத்தியாலங்களுக்கு வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்பில் உருவாகிய குறைந்த காற்றழுத்த மண்டலம் மேலும் வலுவடைந்து எதிர்வரும் பதினோராம் திகதிகளவில் இலங்கை தமிழக கடற்பரப்பை அடையும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்நிலைமை தொடர்ந்தும் நீடிப்பதால் மீனவர்கள் மற்றும் கடல்சார் பணியாளர்கள் குறித்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளனர். இதன்போது கடற்பகுதிகளில் காற்றானது அறுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் அதிகரித்து வீசக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகளுடன் தொடர்புடைய கடமைகளில் ஈடுபட்டுள்ள உத்தியோகத்தர்களுக்காக போக்குவரத்து கொடுப்பனவு குறைக்கப்பட்டமை தொடர்பில் பரீட்சை ஆணையாளர் நாயகம் விளக்கம் அளிக்க வேண்டும் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இந்த கொடுப்பனவு குறைப்பினால் தற்சமயம் பரீட்சை கடமைகளில் ஈடுபட்டுள்ளவர்கள் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர் எனவும் பரீட்சை கடமைகளில் ஈடுபடும் உத்தியோகத்தர்களுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்ட போக்குவரத்து கொடுப்பனவுகள் வழங்கப்படுவதை உறுதி செய்வதற்கு தேவையான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் கோரிக்கையினை முன்வைத்துள்ளனர். தரம் ஒன்றிற்கு மாணவர்களை அனுமதிப்பது தொடர்பான சுற்றறிக்கையை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. அனைத்து மாகாண கல்வி செயலாளர்கள், மாகாண கல்வி பணிப்பாளர்கள், வலய கல்வி பணிப்பாளர்கள், கோட்டங்களுக்கு பொறுப்பான பிரதி மற்றும் உதவி கல்வி பணிப்பாளர்கள், பாடசாலை அதிபர்கள் ஆகியோருக்கு அறிவிக்கும் முகமாக கல்வி அமைச்சின் செயலாளரால் இச்சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கான வகுப்புகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தை மாதம் முப்பதாம் திகதி வியாழக்கிழமை ஆரம்பிக்கப்படுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய உள்வாங்கப்படும் புதிய மாணவர்களின் வகுப்புகளை உரிய முறையில் ஆரம்பித்து வரவேற்பதற்கு பொருத்தமான வேலை திட்டத்தினை நடாத்துவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். எல்லா சந்தர்ப்பங்களிலும் புதிய மாணவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் வேலை திட்டம் இடம்பெறல் வேண்டும். அத்துடன் மாணவர்களுக்கு மற்றும் பெற்றோர்களுக்கும் எவ்விதமான பாதிப்பும் ஏற்படாத வகையில் இவ்வேலை திட்டத்தை ஒழுங்கமைப்பதை கவனத்தில் கொள்ளவும் வேண்டும் என கூறப்படுகின்றது. நாட்டில் தேங்காய்க்கு தட்டுப்பாடு மற்றும் விலை அதிகரிப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் மக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இந்த நிலையில் இந்த ஆண்டும் தேங்காய் ஏற்றுமதி செய்து பெரும் லாபம் ஈட்டுவதற்கு வியாபாரிகள் எதிர்பார்த்துள்ளனர் என்று மக்கள் போராட்ட கூட்டமைப்பின் செயற்குழு உறுப்பினர் புபுது ஜெயக்கொட தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர்கள் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் மக்களின் உணவு தேவையை பூர்த்தி செய்ய தேங்காய் இல்லாவிட்டாலும் தேங்காய் ஏற்றுமதி மூலம் பெரும் லாபத்தை ஈட்ட ஒரு தரப்பினர் செயற்படுவதாகவும் அவர் குற்றம் சுமத்தினார். எனவே அரசாங்கம் உடனடியாக இந்த பிரச்சனையில் தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை முன்வைத்துள்ளார். அத்துடன் தேங்காய் பற்றாக்குறைக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை தேங்காய் ஏற்றுமதியை தற்காலிகமாக நிறுத்த வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். உர நெருக்கடி, வெண்ணிற ஈ தாக்கம் போன்ற காரணங்கள் தென்னை செய்கை பாதிப்படைய காரணம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் கடந்த மூன்று நாட்களில் திடீர் காய்ச்சல் காரணமாக நால்வர் உயிரிழந்துள்ளதாக சுகாதார பிரிவு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் பொதுமக்கள் விழிப்புடன் செயற்பட வேண்டும் எனவும் காய்ச்சல், இருமல் மற்றும் மூச்சு திணறல் அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக வைத்தியசாலையை நாட வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளனர். இவ்வாறு காய்ச்சலினால் அனுமதிக்கப்பட்டவர்களின் சுவாச தொகுதி கடும் பாதிப்படைந்துள்ளமை மருத்துவ அறிக்கைகளில் தெரிய வந்துள்ள நிலையில் இவர்களின் உயிரிழப்புக்கு எலிக்காய்ச்சல் அல்லது உன்னிக்காய்ச்சல் காரணமாக இருக்கலாம் என்ற சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்றது. பருத்தித்துறையை சேர்ந்த நாற்பது வயதுடைய குடும்பஸ்தர், வரணியை சேர்ந்த அறுபது வயதுடைய குடும்பஸ்தர், கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் இருபத்தி எட்டு வயதுடைய இளைஞர், நாவற்குழியை சேர்ந்த இருபது வயதுடைய இளைஞர் ஒருவர் என நால்வரும் காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தமை குறிப்பிடப்பட்டுள்ளது. இவர்களின் உடல்கூற்று மாதிரிகள் சட்ட மருத்துவ அதிகாரிகள் மேலதிக சோதனைகளுக்காக கொழும்புக்கு அனுப்பப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர பொது பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் கோரும் நடவடிக்கை இன்றுடன் முடிவடைவதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு பின்னர் விண்ணப்பிக்கும் நடவடிக்கைகள் நிறைவடையும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். கடந்த நவம்பர் ஐந்து முதல் கால அவகாசம் வழங்கப்பட்ட நிலையில் எந்த காரணத்திற்காகவும் இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் விண்ணப்ப படிவங்களை பெற்றுக்கொள்ள முடியாத நிலையில் பாடசாலை பரீட்சார்த்திகள் மற்றும் தனியார் பரீட்சார்த்திகள் அனைவரும் இன்றுக்குள் விண்ணப்ப படிவங்களை அனுப்புமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்றார். உள்நாட்டு அரிசிக்கான அதிகபட்ச விலைகளை நிர்ணயம் செய்து வர்த்தமானி அறிவித்தல் நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி உள்நாட்டு வெள்ளை மற்றும் சிகப்பு பச்சை அரிசி ஒரு கிலோ கிராமின் அதிகபட்ச மொத்த விற்பனை விலை இருநூற்றி பதினைந்து ரூபாய் எனவும் சில்லறை விலை இருநூற்றி இருபது ரூபாய் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு நாட்டு அரிசி ஒரு கிலோ கிராமின் மொத்த விற்பனை விலை இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் எனவும் சில்லறை விலை இருநூற்றி முப்பது ரூபாய் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு கீரி சம்பா அரிசி ஒரு கிலோகிராமின் மொத்த விற்பனை விலை இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய் எனவும் சில்லறை விலை இருநூற்றி அறுபது ரூபாய் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இறக்குமதி செய்யப்படும் பச்சை அரிசி ஒரு கிலோகிராமின் அதிகபட்ச சில்லறை விலை இருநூற்றி பத்து ரூபாய் எனவும் இறக்குமதி செய்யப்படும் நாடு அரிசி ஒரு கிலோகிராமின் அதிகபட்ச விலை இருநூற்றி இருபது ரூபாய் எனவும் வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இறக்குமதி செய்யப்படும் சம்பா அரிசி ஒரு கிலோகிராமின் அதிகபட்ச சில்லறை விலை இருநூற்றி முப்பது ரூபாய் எனவும் வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் பருத்தித்துறையில் மணல் கடத்தலில் ஈடுபட்ட டிப்பரை விசேட அதிரடிப்படையினர் துரத்தி சென்று கொடிகாமம் மந்துவில் பகுதியால் சென்ற டிப்பரை சாவகச்சேரி கைதடி வீதியில் செல்லும் போது வழிமறைத்து சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவரை சாவகச்சேரி நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை சாவகச்சேரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேன, ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க ஆகிய இரு இலங்கையர்கள் மீது அமெரிக்கா தடைகளையும் விசா கட்டுப்பாட்டுகளையும் விதித்துள்ளது. சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினம் மற்றும் மனித உரிமைகள் தினத்திற்கு முன்னதாக நடவடிக்கைகளை அறிவித்து அமெரிக்க வெளியுறவுத்துறை உலக அளவில் ஊழல் மற்றும் மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பு கூறலை ஊக்குவிப்பதில் அதன் உறுதிப்பாட்டை வலியுறுத்தியது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அதிக விலைக்கு ஏர்பஸ் விமானங்களை கொள்வனவு செய்ததை உறுதிப்படுத்துவதற்காக லஞ்சம் பெற்றதாக சந்திரசேன மீதும் இலங்கை விமானப்படைக்கு மிக் விமானங்களை கொள்வனவு செய்வதில் ஊழல் மோசடி திட்டத்தை வகுத்ததாக வீரதுங்க மீதும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இம்புலுவன்சா போன்ற நோய் ஒன்று இலங்கையில் சிறுவர்கள் மத்தியில் பரவி வருவதாக இலங்கை குழந்தைகள் நல மருத்துவக் கல்லூரியின் குழந்தை நல மருத்துவரும் ஊடக ஒருங்கிணைப்பாளருமான டாக்டர் மகேசக விஜயவர்தன கருத்து தெரிவித்துள்ளார். காய்ச்சல், குளிர், தலைவலி, மூக்கு ஒழுகுதல் அல்லது அடைத்தல், தசை அல்லது உடல் வலி, குமட்டல், சோர்வு, பசியின்மை மற்றும் தொண்டை புண் ஆகியன இதன் அறிகுறியாகும். முகமூடி அணிவது, கைகளை தவறாமல் கழுவுதல், நல்ல சுகாதாரத்தை பேணுதல் போன்ற நடவடிக்கைகள் நோய் பரவாமல் தடுக்கும் என்று கலாநிதி விஜயவர்தன தெரிவித்துள்ளார். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் உடல்நிலையை உன்னிப்பாக கண்காணிக்குமாறும் ஏதேனும் அறிகுறிகள் தென்பட்டால் அவர்களை பள்ளிகள் அல்லது தினப்பராமரிப்பு நிலையங்களுக்கு அனுப்புவதை தவிர்க்குமாறும் சரியான சிகிச்சை பெறுமாறும் வேண்டுகோள் முன்வைத்துள்ளார்.